பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மருத்துவர் ராமதாஸை எந்த அடிப்படையில் பெரிய மனிதனாக இன்னமும் தமிழ்நாடு அரசியல் சூழலில் மதிக்கிறார்கள்னே புரிய மாட்டேங்குது. ஏன்னா முதலமைச்சர் அவருக்கு பிறந்த நாள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்கள் நீண்ட ஆயுளுடனும் நல்ல புத்தியுடனும் சொல்லியிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாங்க.
உடல் நலத்துடனும் ம்
அப்படிலாம் வாழ்த்துறாரு. அன்றைக்கு மாலையே ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்தில், பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம், ஏன் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பேச்சா இது? நீ யாரு யாரும் தெரியாதா? பாக்ஸ் வாங்க வரும்போது தெரியாதா? தேவுடு காக்கும்போது தெரியாதா? எம்ஜிஆர் பொழந்து வச்சு ரிவீட் அடித்த போது திரும்ப வந்தபோது தெரியாதா?
ம்
அதற்கு அடுத்து வந்த ஆட்சியில் தங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் சாதித்து கொண்ட போது தெரியாதா? அதற்கு அப்புறம் வன்னியர் சங்க விழாக்கள்லையும் பாமக விழாக்கள்லையும் கலைஞர் இல்லை என்றால் இது இல்லை அப்படின்னு அவர் புகழ் பாடினதெல்லாம் வீடியோவே யூடியூப்ல கிடக்குது. பிசி இடஒதுக்கீட்டில் கலைஞர் என்ன செய்தார், அதற்கு எவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்று ராமதாஸ் பேசிய வீடியோக்கள் அவைலபிளாக இருக்கு. அப்பெல்லாம் தெரியாதா? அந்த நீ யாரு அப்படிங்கிறதுக்கான ஒருமையில பேசுறது இவரை விடுங்க, அதனால எண்பத்தாறு வயசு ஆகுதுங்கிறாங்க. seeman கெட்ட கேட்டுக்கெல்லாம் பேசுறது தான் அரசியல்ல
இந்த மாதிரி நாலு சாக்கடை பன்றிகள் இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி
இருக்கத்தான் செய்யும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ யாரு என்பதில் ஒருமையை தாண்டி இல்லை என்ன கேள்வி கேட்க விரும்புகிற?
உங்க அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்க கேட்கிறோம் பத்து புள்ளி அஞ்சு. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்?
ஓன்ட்ட வந்து நான் கேட்கணுமா?
ம்
அதுதான் ரொம்ப அந்த கே கேட்டதுலேயே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
அவர் ஓன்ட்ட வந்து நான் நிற்கணுமா?
கோட்டைக்கு நான் வரணுமா?
ம்
இவர் வந்து கட்சி ஆரம்பித்த போது என் நானும் என் குடும்பத்தினரோ ஜார்ஜ் கோட்டைக்குள் கால் எடுத்து வைக்க மாட்டோம்,
கால்வை எடுத்து வைத்தால் நடு ச முச்சந்தியில் நிப்பாட்டி சவுக்கில் அடிங்க, கட்டி வைத்து என்னை சவுக்கில் அடிங்க.
இது மாதிரியான நிபந்தனைகள்லாம் ரொம்ப டீசென்டானது. அவர் லேட்டர் ஆஃப் சொன்னதெல்லாம் வந்து பெற்றதாயி அது மாதிரி வந்து
ஆமாம், திமுக இனிமேல் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைத்தால் பெற்றதாயுடன் உறவு கொண்டதுக்கு சமம்.
ம் அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதிமுக கூட கூட்டணி வைத்தார்ல, அதற்கு அடுத்து ஒவ்வொரு நாளும் அவர் காலையில எந்திரிச்சொன்ன கண்ணாடியை கொண்டு வர சொல்லி, இவர் எந்திரிச்சு போக முடியாது, கொண்டு வர சொல்லி பார்த்து நீ யார் பெற்றதாயுடன் பெற்றதாயுடன் ஒன்று மீண்டும் மீண்டும் தினமும் சொல்லிக்கணும்.
ம் ம்
நியாயத்துக்கு நாள் எத்தனை மூணு வருஷம் ஆச்சுன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு இன்ட்டு மூணுன்னு போட்டு நீங்கள் இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கணும்.
ஆமாம்.
இப்போ சொல்றதுக்கு நமக்கு கேவலமாக இருக்குது. ஆனால் அவர் அவர் சொன்னதை நினச்சி பார்த்து அதையெல்லாம் இது பண்ணும். அதனால தான் edapadi காரி துப்புறாருல, பிச்சை எடுக்க வந்தையே வெக்கமா இல்லையா, நாங்கள் போட்ட பிச்சை அல்லவா உன் பையன் அனுபவிக்கிற மாநிலங்களவை எம்பி பதவி அப்படின்லாம் கேட்குறாரு.
ம் பதவி. ம்
இல்லை மானரோசம் இருப்பவர்களாக இருக்கும்னா நினைத்து பார்ப்பார்கள். அதனால் நான் உங்க அப்பன் வீட்டு சொத்தையா கேட்கிறேன்?
ம்
யார் அப்பன் வீட்டு சொத்தும் கிடையாது.
ம்
அரசாங்கம் முடிவு பண்ணக்கூடிய எந்த ஒரு சலுகையும் யார் அப்பன் வீட்டு சொத்தும் கிடையாது. ஆனால் அது உங்க அப்பன் வீட்டு சொத்தும் கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் வன்னியர்கள் இத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்றால் அவர்களில் முழுமையாக அவர்களுடைய வாக்கை வாங்குவதற்காக உனக்கு வக்கு இருக்கா? நீ இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு வந்து சோரம் போய் அரசியலில் மதிப்பிழந்து விட்டீர்கள், அது வேற. ஆனால் வன்னியர் சங்க போராட்டங்கள்லாம் நடந்து எம்ஜிஆர் ஆட்சி போய் திமுக ஆட்சி வந்து நீங்கள் கட்சியாக மாறி வா வாக்கரசியலுக்கு வந்த நாள் தொட்டு எந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர்களில் தொண்ணூறு சதவீதம் பேரை வாக்கை நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு தரவு உண்டா?
ம் ஒரு தேர்தல் தேர்தலாக காட்ட முடியுமா?
தமிழ்நாட்டு வன்னியர்களில் முதல் தேர்வு, அவர்களுடைய அரசியல் ரீதியான தேர்வு ஒரு கட்சிக்கு இருக்கிறது என்றால் அது திமுக, அதற்கு அடுத்து அதிமுகவுக்கு, அதற்கு அடுத்து தான் பாமக இருந்தது. இன்றைக்கு அது பாமக அதுகிட்ட இருக்கா, அது ஸ்பான்சை போட்டு எடுத்துருச்சா பாஜக எடுத்துருச்சான்னு இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியல.
பாஜக.
இதுதான் அவருடைய லெவல். அவர் வன்னியர்களுக்கு அத்தாரிட்டி கிடையாது.
ம்
ஏனென்றால் காடுவெட்டி குரு இறந்த போதே அவருடைய குடும்பத்தினர்லாம் வந்து இந்த வன்னியர் சங்கத்தை தன்னுடைய பேரில், வன்னியர் சங்கம் ட்ரஸ்ட் இருக்குன்னா அதை அனுபவிக்கக்கூடிய அதன் முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அரசாங்கமும் உள்ள வரும் அப்படின்னு பயந்து அதை தன் பேரிலான ட்ரஸ்டா இவர் மாத்தி வச்சிருக்கார்.
ஆமாம்.
இவர் அந்த போராட்டத்தில் உயிரிழந்தவர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன, அவர்களுடைய வாரிசுகள்லாம் இப்ப என்னானாங்க, எதுக்கும் பதில் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அந்த போராட்டம், அந்த போராட்டத்தை தொடர்ந்து திமுக அரசு வந்து கொடுத்த எம்பிசி பிரிவை உருவாக்கி வன்னியர்களுக்கு கொடுத்த இது, இதை எல்லாத்தையும் தன்னுடைய அரசியல் முதலீடாக பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு இவர்கள் என்றைக்கும் ஆட்சி அதிகாரத்திலே இருந்ததில்லை. இவர் வந்து முதல் முறை எம்பியா கூட ஆகாம தன் மகனை வந்து கேபினெட் அமைச்சர் அமைச்சராக ஆக்கினது தொட்டு இன்றைக்கு வரைக்கும் மாறி மாறி கட்சிகள் மாறி கூட்டணி வைத்து அதன் மூலமாக பொட்டி வாங்கி தன்னை வளப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆட்சி அதிகாரத்திலிருந்து வளப்படுத்துறதுங்கிற வேற. இப்ப மற்றவங்க எல்லாம் வந்து ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி வளப்படுத்திக்கிட்டாங்கன்னா இவர் அடகு வைத்து மட்டுமே தன்னை வளப்படுத்தியிருக்கார்.
ம்
இதனாலதான் அவரை யாரும் நம்புறதில்லை. தமிழ்நாட்டு வன்னியர்களில் அவர் மூன்றாவது நான்காவது தேர்வாக இருப்பதற்கான காரணம் இது. அப்ப இந்த இடத்திலிருந்து இது உங்க அப்பன் வீட்டு சொத்தா, நான் கேட்டா கொடுக்க மாட்டியா, உங்க அப்பன் கொடுத்து வச்சிருந்தானா, அதானே கேள்வியா இருக்கணும்.
ம்
முதல்ல கேட்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு இடப்பங்கீடு என்பது அதில் நியாயம் ஏதாவது இருக்கா?
ம்
அதாவது நியாயம் இருக்காங்கிறத எதை சொல்றேன்னா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு அரசாணை மட்டும் வெளியிட்டு விட்டு அடுத்த நாளே code of conduct வந்துடுது.
Code of conduct வந்து
அந்த அதிமுக ஆட்சி அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீட்டை அமல்படுத்த முடியாதுன்னு தெரிந்தே இன்னைக்கு சாயந்தரம் போடுறாங்க, நாளையிலிருந்து கோட் ஆஃப் கான்டக்ட், அந்த அரசாங்கம் வீழ போகிறதுங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் தெரியும்.
அதற்கப்புறம் வந்துச்சுன்னா அந்த அரசாணையை செயல்படுத்த போவது வரக்கூடிய திமுக ஆட்சின்னு தெரியும். திமுக ஆட்சி அன்றைக்கு அதை செயல்படுத்த முயன்றது. என்னன்னா அது விளங்காதுன்னு தெரியும். ஆனாலும் அன்றைக்கு அரசாங்கம் பார்த்து அதை நடைமுறைப்படுத்தலைன்னா அதிமுக ஆட்சியில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து அதை திமுக அரசு தடுத்துது அப்படின்னு இதே வாய்கள் பேசும்.
தடுக்குது.
அன்றைக்கே நாம் சொன்னது என்னன்னா, ஒரு உள்ஒதுக்கீடு என்பது ஒரு பட்டியலுக்குள் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி அதனுடைய மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு பிரதிநிதித்துவத்தை பெறவில்லை என்றால் அதில் குறைந்தபட்ச பிரதிநிதித்துவத்தையாவது உறுதி செய்யும் விதமாக உள்ஒதுக்கீடு கொடுக்கணும். எஸ்சி பட்டியலில் அருந்ததியினர் அந்த அளவுக்கு அவர்களுடைய மக்கள் தொகையில் இருபது முப்பது விழுக்காடு கூட பிரதிநிதித்துவத்தை பெறுவதில்லைங்கிறதுக்கான தரவுகளை தமிழ்நாடு அரசு அன்றைக்கு தயாரித்தது. தயாரித்து கல்வி வேலைவாய்ப்புகளில் அருந்ததியினுடைய இடம் இவ்வளவுதான் இருக்கிறது, பட்டியலில் அவர்களுக்கும் கொடுத்திருக்கோம், ஆனா அவங்க அதை யூஸ் பண்ணாம இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து அந்த மூன்று சதவீதமாவது அவர்கள் உறுதியாக இருக்கணும், அதை வேற எந்த சாதிக்கும் கொடுக்காத மாதிரி உள்ஒதுக்கீட்டை டிராப்டை தயார் பண்ணி சட்டமாக மாற்றி இன்றைக்கு வரைக்கும் அது கோர்ட்டில் நிக்குது. இங்க edappadi போடுற மாதிரி யாராலையும் அதை ஒன்றும் பண்ண முடியாது.
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ம்
அப்போ அதை நிக் கோர்ட்டில் நிற்பதற்கான காரணம் என்னன்னா,
இல்லை, அது எந்த தரவுகள்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சென்சஸ் அடிப்படையில் அதில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எவ்வளோ கே கேஸ்ட் இருக்காங்க, எவ்வளோ எஸ்சி இருக்காங்க, அதில் எஸ்சியில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி அதில் தகவல் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு இதை வந்து கலைஞர் கொண்டு வராரு. அதனால் அது சாத்தியப்பட்டது.
கலைஞருக்கு இப்ப இவர் சொல்றாரு பாத்தீங்களா, அண்டம் கிடுகிடுக்க, முதல்ல அதை கிடுகிடுக்காம சொல்ல பழகுங்க.
ம்
அது மாதிரி கண்டிஷன் இருக்கீங்களா?
ம் ம்
அண்டம் கிடுகிடுக்க போராட்டம் எதுவும் அருந்ததியர் அன்றைக்கு நடத்தல. கலைஞர் வந்து அது செய்ய வேண்டும். அவர் ஆட்சி அதிகாரத்துல பல வருடங்கள் இருக்கிறார், ஐந்து முறை முதலமைச்சராக இருக்கிறார். அவர் அறுபத்தி ஏழில் அமர்ந்த காலம் தொட்டு இந்த மாதிரியான இடஒதுக்கீடுகளில் அருந்ததியினர் என்கிற சாதியினர் இதை அனுபவிக்காமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு போய் சேராமல் இருக்குதுங்கிறத அனுபவபூர்வமாக அறிகிறார். அதை சரி செய்வதற்கு என்ன வழின்னு அவர் உள்ஒதுக்கீட்டை கொண்டு வந்து வைக்கிறார். இதுதான் கோர்ட்ல நிக்குது. எம்பிசி பட்டியலை பொறுத்த வரைக்கும் எம்பிசி பட்டியலில் நூத்தி எட்டு சாதிகள் இருக்கிறது என்றால் நூத்தி எட்டு சாதிகளில் வன்னியர்களை மட்டும் தனியாக எடுத்துறீங்க, அவர்களே அந்த பட்டியலில் உள்ள மக்கள் தொகையில
கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இருப்பாங்க.
எழுபது எண்பது சதவீதம் அவர்கள் தான் இருக்கிறார்கள். அப்போ அந்த பட்டியலில் அவர்கள் மைனாரிட்டி கிடையாது. அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நாவிதர்கள், வண்ணார்கள் மாதிரியான சாதிகள் வன்னியர்கள் முழுமையாக பெற்றுக்கொள்கிறார்கள், எங்களுக்கு எங்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லைன்னு ஒரு கோரிக்கை வைத்தால் அந்த கோரிக்கையில நியாயம் இருக்கான்னு அரசாங்கம் பரிசீலித்து பார்த்து அவர்களுக்கு இரண்டு சதவீதமோ மூன்று சதவீதமோ இடஒதுக்கீடு கொடுப்பது, உள்ஒதுக்கீடு கொடுப்பதுங்கிறதா நியாயம். உள்ஒதுக்கீட்டையே பத்து புள்ளி ஐந்து சதவீதமா இவ்வளவு பெரிய நம்பர் ஆக்கி கொடுக்குறீங்கன்னா அந்த நம்பரை விட வன்னியர்கள் அதிகமாக பயன்பெற்று வருகிறார்கள்.
ம் இப்போ அதில் கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய சாதிகள்னு பார்த்தீங்கன்னா வன்னியர்களும், அதாவது முக்குலத்தோர்னு சொல்லக்கூடிய வகுப்பினர் மட்டும்தான்
ஏன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் இது பிரச்சனையாகுது பாத்தீங்களா.
பிரச்சனை.
இங்க கொடுத்தீங்கன்னா அங்க மாத்தி போடுறாங்க, அங்க இதை எடுத்துட்டீங்கன்னா இவங்க மாத்தி போடுறாங்க.
அதான்
அப்ப இதுல அனுபவிக்கக்கூடிய பிரதான ரெண்டு சாதிகள்ங்கிறது இவங்க தான்.
அதான் இவங்க மட்டும்தான். மற்ற சாதிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, கலைஞர் வந்து எங்களை ஏமாத்திட்டாரு, எங்களுக்கு எம்பிசி தரேன்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு சாதிகளை உள்ளடக்கி கொடுத்துட்டாரு அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அதில் வந்து அது பெரும்பான்மையான என்ன சொல்கிறது, நைன்டி நைன் பர்சன்ட் ஷேர் வந்து யார்கிட்ட போகுதுன்னா இந்த இரண்டு சாதிகளுக்கு மட்டும் மட்டும்தான் போகுது.
இன்னொன்று, இந்தியாவில் சாதி வாரியான இடஒதுக்கீடு என்பது பெயரளவுக்கு அப்படி இருந்தாலும் அது சாதி வாரியாக ஒரு சாதிக்கு இவ்வளவு இடஒதுக்கீடுன்னு கிடையாது.
ம்
சாதி தொகுப்பு, சாதிகளை பட்டியல் பிரித்து இந்தந்த சாதிகள் எல்லாம் ஒரு நிறைன்னு மூன்றாக நான்காக பட்டியலிட்டு வச்சிருக்கோம். அந்த பட்டியலுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். அந்த பட்டியலுக்குள் பிரதிநிதித்துவம் போய் சேராத சாதிகள் இருந்தால் அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்குறங்கிற முறையும் திமுக உருவாக்கி இருக்கு.
அதை வந்து ஒன்றிய அரசு ஒப்புதலோட ஒரு அஜ இது விடணும். ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸில் வந்து அருந்ததியர்கள் இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வந்து முன்னேறிய வரலை, அவர்கள் கல்வியை பெறலை, அவர்கள் வேலைவாய்ப்பை பெறவில்லை, அந்த சமூகம் முன்னேறவில்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஒன்றிய அரசு எடுத்த சென்சஸில் வந்து தெள்ள தெளிவாக காட்டுது. அதற்கு பிறகு இவர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு ஒரு அறிக்கை வாங்குறாரு. ரெண்டையும் ஒப்பிட்டு அந்த அறிக்கையை வந்து அப்படியே சட்டமாக மாற்றுறாரு. இப்போ இப்போ நீங்கள் வந்து என்ன கேட்கணும்னா, இவங்க பாஜக அரசு வந்து உடனடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சென்சஸ் எடுக்கணும், அதில் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு உள்ளீடு தான் வச்சு தான் எடுப்பாங்க, அதை வெளிப்படையாகவே அறிவிக்கணும் அப்படின்னு தான் அவங்க கோரிக்கை வைக்கணும்.
ம்
அதை விட்டு விட்டு தமிழ்நாடு அரசு வந்து எடு எடுன்னு சொன்னால் அதனால் எந்த பயனும் இல்லையே. நம்மளே ரெண்டு தடவை பேசிட்டோமே.
தமிழ்நாட்டில் வேறு எந்த கம்யூனிட்டியை சார்ந்த, அப்ப வன்னியர்களுக்கு இவர் அத்தாரிட்டி கிடையாது, இவர் கேட்பதை ஒரு பக்கம் தள்ளிடலாம்.
ம்
மற்ற கம்யூனிட்டிகள்ல இருந்து எங்கேயாவது சாதிவாரி கணக்கெடுப்பு இப்ப தேவை அப்படின்னு யாராவது கேட்கறாங்களா? ஏன்னா லாஜிக் புரியுது. பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மாநிலம் எடுத்ததற்கு எந்த பயனும் இல்லைன்னு கோர்ட்டு தூக்கி வீசிருச்சு.
அந்த மாநில உயர் நீதிமன்றமே அதை தூக்கி போட்டுருச்சுங்க.
அப்போ உன்கிட்ட வந்து நான் கேட்கணுமா, கோட்டையில வந்து நான் கேட்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு.
ம்
நான் உன்கிட்ட கேட்டா நீ டெல்லியை கை காட்டுற.
ம்
அப்ப டெல்லியை பாக்குறதுக்கு அவமானமா இருக்கா, இல்ல அது நல்லா குஜு குஜுன்னு இருக்கா?
ம்
போய் modi கிட்ட போய் நிக்க தெரியுது இல்ல, அப்ப அவமானமா இல்லையா?
ஆ ம்
போய் கேளு, சாதிவாரி கணக்கெடுப்பை நாடு முழுக்க நடத்துங்க, எங்களுக்கு இப்படி ஒரு தேவை இருக்குன்னு கேளுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தாலும் உண்மையில் வன்னியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த பத்து புள்ளி ஐந்து என்கிற எண்ணிக்கையை எப்படி edapadi யும் ராமதாசும் திட்டம் போட்டு உங்களை ஏய்ப்பதற்காக கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ஏமாத்த.
நியாயத்திற்கு நீங்கள் வந்து அனுபவிக்க வேண்டும். உள்ஒதுக்கீடு இல்லை, உங்களுக்கான பிரதிநிதித்துவம் என்பது பதினாறு பதினேழு சதவீதம் இப்போது அதுக்குள்ள அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அந்த பதினாறு பதினேழுல இருந்து நான்குல இருந்து ஐந்து சதவீதத்தை உங்களுக்கு குறைப்பதற்கான வேலையை தான் இவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க.
குறைக்கிறதுக்கான ஏற்பாடு தான் இது. அதான் இதுக்கு அழுகு என்ன, கண்ணீர் என்ன, வீடியோ காலு.
இந்த அரசாணை இப்போ அதனாலதான் வந்து அந்த மக்கள் வந்து ராமதாசுடைய கோரிக்கையை, பாமகவுடைய கோரிக்கையை கூந்தலாக கூட மதிப்பதில்லை. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு தெரியும் அதுல இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் பல பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இடஒதுக்கீடு சம்பந்தமான விவகாரங்களை தெளிவாக புரிந்து நம்ம சொல்லி புரிய தேவையில்லை, பொதுமக்களுக்கு சொல்லலாம்.
ம்
ஆனா வன்னியர்களுக்குள் இதை பத்தி தெளிவாக தெரிந்தவர்கள் இருக்காங்க. அதனாலதான் அவங்க இந்த இந்த கோரிக்கையை மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கே தெரியும் அது பதினைந்து சதவீதத்துக்கு மேல் நாம் வந்து அதுல பயன்பெற்று வரோம், இவங்க குறைச்சு விட வழிபாக்குறாங்க. அப்போ அரசாணை அதிமுகவும் பாமகவும் சேர்த்து போட்டுவிட்டு கோர்ட்டில் அடி வாங்கிய பிறகு அவசர கதியில் ஒரு அரசாணையை போட்டு வன்னியர்களை வஞ்சித்தாய்.
ம்
ஏன்னா வன்னியர்கள் கோரிக்கை கிடையாது, பாமகவுடைய கோரிக்கை இது. அட்லீஸ்ட் பாமகவை வஞ்சித்தாவையாவது பாமக வந்து இன்னைக்கு கூட்டணி மாறிதான் இருக்கு, பாஜக கூட்டணியில தான் இருக்கு.
ம்
அதிமுகவை நோக்கி கேள்வி எழுப்புறாங்களா?
ம்
பாமக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டுங்கிறேன். அந்த பத்து புள்ளி அஞ்சுங்கிறது வன்னியர்களுக்கு நல்லதா கெ தீயதாங்கிறது ரெண்டாவது டாபிக். ஆனால் பாமக கேட்டது பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு இல்லை. அதை போட்டையில ஒரே நாள்ல அரசாணை போட்டையில edappadi palanisamy போட்டது கோர்ட்ல ஒரே இதுல தூக்கி வீசிட்டாங்கல்ல. அதற்கான பொறுப்பை பாமக ஏற்பதா அதிமுக ஏற்பதா? பாமக சரியாகத்தான் கேட்டிருக்குன்னு நம்புச்சுன்னா அந்த பழியை சுமத்த வேண்டிய இடம் edappadi palanisamy. இந்த இடைப்பட்ட இரண்டு வருட காலத்துல என்றைக்காவது அதிமுக கட்சியை பத்தி என்னை ஏமாத்தும் விதமா ஒரு அரசாணையை, வலுவற்ற அரசாணையை நீ போட்டு கொடுத்த அப்படின்னு நீங்க கேட்டிருக்காங்களா?
ம்
கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது திட்டமே இரண்டு பேரும் சேர்ந்து வன்னியர்களை மண்டையை கழுவுறதுக்காக பண்ணது.
இந்தியா முழுதும் பல்வேறு மாநிலங்களில் இது மாதிரியான அந்த உள்ஒதுக்கீடு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. மகாராஷ்டிராவில் மராத்தா இனத்துக்கான ச சம சாதிக்கான ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், குஜராத்தில் வந்து பட்டேலுக்கான பிரச்சனைகளாக இருக்கட்டும், ராஜபுத்துகளுக்கான பல்வேறு மா மா மாநிலங்கள் இது பிரச்சனையாகட்டும், அவங்க எல்லாம் உள்ஒதுக்கீடு கேட்டுட்டு தான் இருக்காங்க. பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அது வந்து நீங்கள் வந்து ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய சென்சஸ் அடிப்படையில் தான் நீங்கள் முடிவு பண்ண முடியும். சாதிவாரி கணக்கெடுப்பும் ஒன்றிய அரசு எடுத்தால் தான் முடியும். இங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் பெயர் மாற்ற கோரிக்கையே ஒன்றிய அரசுனால தான் முடிஞ்சது.
ம் வெறும் பெயர் மாற்றம், அதனால வேற யாருக்கும் எந்த கிடையாது.
அப் பெயர் மாற்றம், சலுகை இழுகை எதுவும் வேலை வாய்ப்போ பிரதிநிதித்துவமோ எதுவுமே கிடையாது. பேரை வந்து நாங்கள் எங்களை இப்படி அழைத்து கொள்ள விரும்புகிறோம்னு அந்த சமூகம் நினைக்குது. அந்த பெயர் மாற்றத்துக்கு கூட ஒன்றிய அரசுனால தான் முடியுது. இதுதான் உண்மை இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய சட்டம். இப்படி இருக்கும்போது இதெல்லாம் தெரியாதா அந்த ராமதாஸுக்கு?
நீங்க வந்து ஒரு ஆளு கூந்தலே கிடையாதுங்கிறது ஒரு புறம்.
ம்
உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை என்பது உங்களை நம்பி ஏமாறக்கூடிய அப்பாவிகள் மீதான கரிசனம் தானே தவிர உங்களுடைய அரசியல் பெருமதியால் இன்றைக்கு அந்த மரியாதை கிடைக்கல. இன்னைக்கு ம்
வாழப்பாடி ராமமூர்த்தியுடைய மகன் சுகந்தனா இருக்கட்டும், அதே மாதிரி வன்னியர் சங்க தலைவர் ராமமூர்த்தியா இருக்கட்டும், அவர்களுடைய கேள்விக்கு ஒரு பதில் சொல்ல முடியுமா?
ம்
அவங்க ரெண்டு நாளாக போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்க. இந்த பேச்சு பேசுறதுல இருந்து அந்த கிளி கிழிக்கிறாங்க. பொது வெளியில தான் போட்டு எழுதுறாங்க, பொது வெளியில தான் பேசுறாங்க. பொது வெளியில் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, அவங்க வன்னிய மக்களுக்காக இயங்கக்கூடிய ஒரு வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக ஒரு ராமமூர்த்தி இருக்காரு. அவரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நீ சொத்தை ஆட்டையை போட்ட, சட்டக்கல்லூரி கட்டின, அதை ஆட்டையை போட்ட, எல்லாவற்றையும் நீ வந்து திருடி தின்னுட்டு இருக்க அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவருக்கு பதில் கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாழப்பாடி ராமமூர்த்தி அவர் ஒரு அரசியல் கட்சிய தலைவராக இயங்கியவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இயங்கியவர். அவருடைய மகன் இன்னைக்கு வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அவரும் குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அவருடைய கேள்விக்கு பதில் சொல்லு. நீ எதையுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. இங்கே வந்து திமுக வந்து பேசிட்டு இருக்கீங்க. உங்களை ஏமாத்தினது edappadi palanisamy. அவர் edappadi தொகுதியில் வன்னியர் மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக பத்து பர்சன்ட் பத்து புள்ளி அஞ்சை போட்டு ஒட்டுமொத்தமாக சமுதாயம்
ஓபிஎஸ்க்கு விபூதி எடுத்த மாதிரி மாச்சு, தனக்கு ஓட்டு வாங்கின மாதிரி மாறிச்சு.
அதான் மாதிரியாச்சுன்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. அதுக்கெல்லாம் பேச வக்கு இல்லை.
அதாவது கோட்டைக்கு வர அவமானமாக இருக்கிறதுன்னெலாம் சொன்னீங்கன்னா seeman சொல்ற மாதிரி அவ்வளவு கஷ்டமா இருந்தா தென்னை மரத்துக்கு வைக்கிறத எதையாவது வாங்கி குடிச்சுக்குங்க அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா?
ம் ஆ ம் ம் அவ்வளோதான் அவ்வளோதான்.
இன்னொன்று, பாஜகவும் பாமகவும் சேர்ந்து பல்வேறு திட்டங்களை தீட்டுது.
ம்
ஒன்று, ஆயிரங்காணி ஆளவந்தார் நிலத்தை பற்றி நாம் விரிவாக வந்து இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு பேசணும்.
ஆமாம்
ஈசிஆர் பகுதியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் ஆசாமிகளோடு சேர்ந்து கொண்டு அவர்களுடைய கோரிக்கை பாமகவிடம் ராமதாசிடம் வைப்பது, இதை வந்து அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுகிற பல நூறு ஏக்கர் நிலத்தை நாம வன்னியர் சங்கம் மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அது வன்னியர் சங்கம் கிடையாது, இப்போ அது ராமதாஸ் சங்கம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அறக்கட்டளைக்கு எடுத்துக்கிட்டோம்னா அது ராமதாஸ் அறக்கட்டளைக்கு வந்துட்டா நம்ம பிளாட் போட்டு விற்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து அரித்து தின்பதற்கு வாய்ப்பாக இருக்கும்னு அவங்க ஒன்று பண்ணாங்க. அது செய்த இரண்டு மாதத்துல நேற்றைக்கு ஹெச் ராஜா பேசுறார், ஆயிரங்காணி ஆள வந்தார் நிலத்தை அறநிலைத்துறையிடமிருந்து மீட்க வேண்டும்.
ம்
அப்போ இவங்க திட்டம் போட்டு தான் அதை பண்றாங்க.
ம் ஹெச் ராஜா ஏற்கனவே வந்து ஹெச் ராஜா மருமகனை வச்சு கரூரில் இப்படி தான் ஒரு ஆசிரமம் இருந்துச்சு.
அப்போ ம்
அதை ஆட்டையை போடுறதுக்கு பஞ்சாயத்தை கேஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு அவர், அவரும் அவர் மருமகனும். என்ன அது இதே மாதிரியே வந்து பிள்ளை இல்லாத சொத்துக்களை ஆட்டையை போடுறதுக்குன்னே ஒரு கும்பல் அலையுதுல, அதில் முக்கியமான ஆள் வந்து ஹெச் ராஜா.
இந்த அண்டங்கிடுகிடுக்க போராட்டம்ங்கிறதெல்லாம் வந்து பாஜகவுடன் சேர்ந்து கடைசியா ஒரு கலவரத்தை பண்ணி பார்த்துரும். ஓட்டு எப்படியும் போட மாட்டேங்கிறாங்க, சாவதற்கு ஆட்களை தயார் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு கலவரத்தை பண்ணி பார்ப்போம் பிளான்.
ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பிளான் போட்டாங்க.
அதுவும் வந்து பாஜக ஸ்பான்சர்டா.
ம்
ஏன்னா அப்படி ஒன்றை பண்ணினால் கூட ஒன்றிய அரசிலிருந்து அதை வந்து வேற மாதிரி திரிப்பது, அதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும்.
இந்த ஜல்லிக்கட்டு மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஒரு போராட்டத்தை இங்கே இது பண்ணிட்டு கடைசியில் அந்த போராட்டத்துக்கு முடிவாக வந்து அவங்க பார்த்து ஜ ஜல்லிக்கட்டுக்கு அவங்க சட்டம் போடணும் இல்லையா?
ம்
அதே மாதிரி வந்து இப்போ இந்த இதனுடைய ஜல்லிக்கட்டு நாயகன் மாதிரி வந்து ஒன்றிய அரசு வந்து ஏதாவது ஒரு இதை சொல்லுவாங்க, அதை வச்சு இவங்க வாங்கிக்கலான்னு ஒரு பிளானை போட்டிருக்காங்க அவங்க.
நாம தான் எச்சரிக்கையாக இதை அணுக வேண்டிய தேவை இருக்கு.
ஆமாம்.
இன்னொன்று, அன்புமணி சொல்லிட்டு இருக்காரு பாத்தீங்களா, ஏங்க தமிழ்நாடுன்னு பேர் வராதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
ம்
பட்ஜெட்ல தமிழ்நாடுன்னு பேர் வராதெல்லாம் ஒரு பிரச்சனையா? உண்மையில தமிழ்நாட்டுக்கு தான் நிறைய கொடுத்துருக்காங்க.
ம்
ஏன்னா இவங்க அப்பா தான் பட்ஜெட் வந்த அன்னைக்கே தமிழ்நாடு ஏமாற்றப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா மயன் வந்து இந்த மாதிரி.
ம் நீங்கள் இருபத்தஞ்சி சீட் எங்களுக்கு கொடுத்துருந்தா நாங்கள் ஒரே இதை தள்ளி இருப்போம் அப்படின்னு பேசுகிறேன்.
ஆ
அதாவது பொதுமக்களுக்கு கோவம் வர மாதிரி காமெடி பண்ணுறது இருக்குல்ல, அது அன்புமணிக்கு நல்லா வருது.
இல்லை, அன்புமணியை விட இதில் சிறப்பான ஆள் யாருன்னா
ம்
பிரேமலதா தான். அந்த அம்மா நேற்றைக்கு வந்து நானும் இருக்கிறேன் எம்புருஷனும் கச்சேரிக்கு போனா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது ரொம்ப பொருத்தமா இந்த அம்மாவுக்கு இருக்குன்னு வைங்களேன். சட்டை பேண்ட்டு போடணும், பேண்ட்டு ஏன் போடுறாங்க சிஎம்? எனக்கு நல்லா வாயில நல்லா வருது.
புரியல மேடம், பார்த்து பேசுங்க மேடம், உங்கள் வயசு. ம்
விஜயகாந்த் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்லையே அது என்ன கூட்டணி, எதுக்கு நம்மளை வெளியே கூட்டு போகிறாங்க, எதுக்கு டெம்போவில் ஏற்றுறாங்க, இது டெம்போ என்ன மாதிரியான டெம்போ, தேர்தல் பிரச்சார டெம்போவா, எதுவுமே புரியாத கண்டிஷனில் தான் இருந்தார்.
யார்கிட்ட யார்கிட்ட பேசுகிறோம்?
அதற்கு பிறகு வந்த இடைத்தேர்தல்களாகட்டும் பருவ தேர்தல்களாகட்டும் எதுலேயுமே என்ன பண்ணுறாங்க, எதுக்கு நம்மளை மேடையில் ஏற்றி உட்கார வைக்கிறாங்க, ஏன் இவங்க ஜே ஜேன்னு கூட்டமாக இருக்குது, சத்தம் மட்டும் வருது, இது எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு தெரியலையேங்கிற கண்டிஷனில் தான் அவர் இருந்தார். இதையெல்லாம் விமர்சிக்கணும்னா விமர்சிக்கலாம். போன மனுஷன் நல்ல மனுஷங்கிறதுனால யாரும் அதையெல்லாம் இது பண்ணுறதில்ல. உண்மையில அவருக்கு இருக்கக்கூடிய இமேஜுக்கு அவர்கிட்ட அவரால் பிழைத்தவர்கள்லாம் கோவப்பட்டு இந்த அம்மாட்ட கேட்டிருக்கணும், அதை ஏன் இப்படி சிரமப்படுத்துற?
இல்லை, நம்ம எல்லாரும் கேட்டாங்க, கேட்குறவங்க கேட்காமலாம் இல்லை.
ஆ இல்லைங்க, கேட்கறது பொதுமக்கள் கேட்டுட்டு தான் இருந்தாங்க, காரி துப்பிட்டு தான் இருந்தாங்க. அவரை வச்சு என்ன பொம்மை மாதிரி தூக்கிட்டு போயிட்டு இப்போ இவங்க admk காரனுங்க ஜெயலலிதாக்கு சிலை ஒன்று செஞ்சு ஓட்டு கேட்க தூக்கிட்டு போனானுங்கல்ல, ஆ கிட்ட
ஆமாம், அது பாடகட்டி கூட்டி போன பாடகட்டி பா பாண்டியராஜன், மாப்பா பாண்டியராஜன் தான் அது செட்டப் பண்ணது.
அதை விட கேவலமாக இந்த அம்மா பண்ணுச்சு.
ம்
மக்கள் எல்லாம் காரி துப்புனாங்க. ஆனால் அரசியல் களத்துல விஜயகாந்த் என்கிற நடக்க முடியாத சுயநினைவே இல்லாத ஒரு நபரை அரசியல் மேடைக்கு தூக்கிட்டு வர்றது, அவர் பெயரில் அறிக்கை வெளியிடுவது, அவரை முன்வைத்து தேர்தலை சந்திப்பது, பொட்டி வாங்குவது, இதையெல்லாம் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியாவது விமர்சிச்சிருக்கா?
ம்
இப்ப திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் கூட இவங்க கூட்டணிக்காக தேவடு காக்கிறதையெல்லாம் நக்கல் அடிச்சு விட்டார்.
கதவு ஆமாம்.
அவருக்கு நக்கல் அடிக்க தெரியாதா? இதையே ஏதோ ஒரு க
ம் இல்லை, அது அதுவும் என்னென்னா, அதிமுக கூட பேச்சுவார்த்தைன்னு ஒருத்தன் அறிவிச்சிட்டு அரை மணி நேரத்தில் இவர் வீட்டு கதவை தட்ட வந்து அவர் வந்து ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு விட்டார்.
ம் ம்
பாருங்க இவங்க இவங்களுடைய அவ்வளோதான் பார்த்துக்குங்க அப்படிங்கிறத அன்றைக்கி காட்டி விட்டது.
சிஎம் கேட்டாரு, தலைவர் கேட்டாரு, இவங்க வந்திருக்காங்க பாய்ஸ், எழுப்புற அளவுக்கு முக்கியமான விஷயம் இல்லை, அவரை தூங்க சொல்லிருங்க.
ஆ உடனே இந்த அம்மா ம் ம் இல்லை, ஃபோன் பண்ணி கேட்டேன், தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க, ஃபோன் பண்ணி கேட்டேன் தலைவர்கிட்ட பேசலாமான்னு, தூங்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. சரி, அதனால் வந்து அதை எழுப்பி சொல்கிற அளவுக்கு முக்கியமான வேலை இல்லை, இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரெஸ்ஸை பார்த்துட்டேன்.
இந்த அளவுக்கு அவரு நிறுத்திட்டார்.
ம்
பேசணும்னா இன்னும் கூட பேசலாம் இல்லையா? இப்ப இந்த அம்மாவுடைய லெவலுக்கெல்லாம் பேசணும்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான பெரியவர்கள்லாம் பேசணும்.
ம் இல்லை, அவரே நேற்று வந்து நாகரிக அரசியலுக்கு நம்ம ஆளுங்க இருக்காங்களே, இருந்தது ஒரே ஒரு நடிகன் அவனும் செத்து போயிட்டான்னாங்கிற மாதிரி திமுகவில் மிச்சம் மீதியாக இருந்த ஒரே பீஸ் அதுதான், அவரையும் நாகரிக அரசியலுக்கு இழுத்து விட்டாங்க.
அவரை டியூன் பண்ணி விட்டாங்க. இன்னொன்று, உருப்பட வாய்ப்பற்ற கட்சிகள்.
ம்
அதாவது ராமதாஸை பொறுத்த வரைக்கும், தேமுதிகவை பொறுத்த வரைக்கும், திமுக நமக்கு எப்போதும் கதவை அல்ல ஜன்னலை கூட காத்து வரட்டும்னு திறந்து வைக்க போவதில்லைங்கிறத போதி தர்மர் உணர்ந்து கொண்டார் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க.
ம்
இதுவும் பாமகவுடைய நிலைமை, இரண்டு பிரதான கட்சிகளும் அவரை ஒரு பொருட்டாக மதிக்காமல் நகர்த்தி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மூன்றாவதாக பா பாஜகவுடன் போய் முட்டி போட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார். இன்றைக்கு பாஜகவுக்கு அவர்கள் சொம்படித்தாலும் இவங்க போன நேரம் அது நல்லா ரெண்டு இதுல வந்து ஃபுல் மெஜாரிட்டியில ஜெயிச்ச கட்சி இந்த முறை வந்து மைனாரிட்டி ஆட்சியை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம் நக்கீட்டு போயிருச்சு.
அவர்களுக்கே வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஜெயித்த நபர்களுக்கே பதவி கொடுப்பதற்கு முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்ப இவங்க மகனுக்கு என் தம்பிக்கு சும்மா கொடுத்தா சித்தப்பனுக்கு ரெண்டு மைங்கல்ல, அது மாதிரி போய் அன்புமணிக்கு ஒரு கேபினெட்டு அப்படின்னு அப்படி ஓரமா நில்லு அப்படிங்கிற லெவல்ல நிறுத்தி வச்சிருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் சீமானுக்கோ பிரேமலதாவுக்கோ ராமதாசுக்கோ வரக்கூடிய காரணம். நம்மை சீந்த மாட்டேங்கிறாங்க.
அதனுடைய வெளிப்பாடு வார்த்தைகளை கொட்டுறது.
அவ்வளவுதான் செய்ய முடியும்.
ம்
அந்த உள்ள இருக்கக்கூடிய ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து வக்கிரமாக வன்மமாக வெளியே வந்திருக்கு. அதாவது சொந்த சாதியே என்ன நம்ப மாட்டேங்குது.
இல்லை, எழுபது வயசுக்கு நடக்கக்கூடிய முதலமைச்சரை பார்த்து அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி நீ வந்து நீ டைலாக் பேசுனீன்னா உன் புருஷன் நான் கராத்தேவை போட்டுக்கிட்டு இருந்தாருன்னு கேட்கவே கேட்பா இல்லை?
ம்
கேட்க மாட்டாங்களா? கேட்பா இல்லை?
இப்போ வக்கற்ற மனம் வக்கரத்தை கக்குகிறது.
ஆ,
இதற்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது. அதாவது பார்த்து சிரிக்கணும், கிட்ட வந்தா காரி துப்பணும். Kill them with your success and சிரிச்சுட்டு பரி பண்ணும்பாங்களா?
அவ்வளோதான், சிம்பிள். அதை அதை தான் எம்கேஎஸ் பண்ணிட்டு இருக்காரு. எம்கேஎஸ் பண்ணுறது அதான். அதனால தான் இவங்களுக்கு வந்து இவ்வளவு காண்டு. ஒரு விஷயம், தான் முதலமைச்சர் ஆனோடனே போய் பார்க்குறாரு, வீட்டுக்கு போய் பார்க்குறாரு, மகன் வந்து போய் இவருடைய பையனை அனுப்பி விடுறாரு. குடும்ப ரீதியான உறவுகள். ஏன்னா விஜயகாந்த் இருக்கும்போது ஒவ்வொரு திருமண நாளுக்கும் வந்து பிள்ளைகளோட வந்து கலைஞரை பார்த்துட்டு இருந்தார்.
ம்
விஜய் விஜய்னு இவர் போய் முதலமைச்சர் வந்து போய் பார்த்ததுக்கான காரணம் வந்து அந்த நட்பு தான். இந்த அம்மாவுக்கு வந்து அந்த எதையாவது ஒரு இதை புரியுதா?
ம்
குறைந்தபட்சம் வந்து நாகரீகம்ங்கிற ஒரு சொல்லுக்கான அர்த்தம் புரியுதா? உதயநிதி அவர்கள் வந்து அமைச்சராகிறாரு. அவர் போய் ஒவ்வொரு தலைவரும் பார்க்கும்போது முதல்ல போய் விஜயகாந்த் போய் பாட்டு வாங்குறார், பாட்டு வாங்குறாரு.
ம்
அது ஒவ்வொரு தடவையும் அது நடக்குது. விஜயகாந்தனுடைய மரணத்தின் போது திமுக நடந்து கொண்ட விதம், திமுக அரசு நடந்து கொண்ட விதம், தீவுத்திடலை ஒதுக்குனது, அதே மாதிரி அவருக்கு அரசு மரியாதை கொடுத்தது, எல்லா வகை
நீங்க அதுக்கு அடுத்து யார் இறந்தாலும் விஜயகாந்துக்கு மட்டும் கொடுக்குறீங்கன்னு கேள்வி வரக்கூடிய அளவுக்கு அன்றைக்கு பெருந்தன்மையா
அளவுக்கு பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டாங்க. அது ஒரு ஒரு முறை அவர் எதிர்கட்சி தலைவராக தான் இருந்தார் தமிழ்நாட்டில் வந்து.
அவருக்கெல்லாம் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
எவ்வளோ ஆமாம், அவசியமும் கிடையாது. தமிழ்நாட்டில் எவ்வளவோ பேர் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காங்க. தமிழ்நாடு சோபாலகிருஷ்ணன் கூட தான் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு.
ம்
அது மாதிரி அதுக்கு முன்னாடி பல்வேறு பேர் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காங்க. ஆனாலும் கூட வந்து விஜயகாந்த் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் நீ வந்து இப்படி இப்போ ஒரு வார்த்தையில் பேசுனீங்கன்னா அது வேட்டி கட்ட மாட்டேங்கிறாரு, அவர் பேண்ட் போட்டால் என்ன, இப்போ வேட்டி கட்டினா என்ன, உனக்கு என்ன பிரச்சனை, உன்னுடைய நோக்கம் என்ன, தேவை என்ன தான் கேட்குற மாதிரி தான் இருக்குது.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.